இதுதாங்க மாடு வளர்க்குறவங்களோட கஷ்டமே இதுதான். அதாவது மழை அப்புடின்னு வந்துட்டாவே எங்களோட பொழப்புலாம் வந்து அவந்தர பொழப்பு தான். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அதாவது அடமழைக்கு ஆடு மாடு வேணாம், பஞ்ச நாளைக்கு பொண்டாட்டி புள்ள வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். அடமழை வந்துருச்சுனாவே எங்களோட நிலமைலாம் இது தான். அதாவது சோத்தையும் சேத்தையும் நாங்கள் வந்து ஒன்றா பிணைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் எங்களோட வாழ்வு. ஆனாலும் இதை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய தாட்டி இருந்தாலும் ஆனாலும் விட்டுட்டு போக முடியல. ஏன்னா நம்மளை நம்பி இத்தனை ஜீவன் இருக்குது அப்படிங்கிறக்காக, இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காக எங்களோட வாழ்வு எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அர்ப்பணித்து தான் இந்த ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் சில பேர் வந்து சொல்கிறாங்க, அதாவது வீட்டுங்களில் இருந்துக்கிட்டு, அதாவது மெத்த வீடுகளில் இருந்துக்கிட்டு, மாடி வீட்டுகளில் இருந்துக்கிட்டு, ஐயையோ பாவமே, அதாவது மழையினால் வந்து இவ்வளோ பாதிப்பு அடையுதே மாடுகளை, இவ்வளோ மாடு வந்து இறந்து போகுதே அப்படின்னு சும்மா ஒரு ஸ்டோரிக்காகவும் ஒரு ஸ்டேட்டஸ் தான் வச்சு அவங்க பண்ணுறாங்களே தவிர இன்ன வரைக்கும் எந்த விதமான ஹெல்ப்புமே பண்ண மாட்டாங்க. இதை விட என்னம்மா பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது மாடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறவங்கள வந்து கேவலமாக பார்க்குறாங்க. ஆனாலும் காசு கொடுத்துட்டோம் அப்படின்னா மாட்டுக்கறி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அதே மாதிரி வந்து மாட்டுப்பால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், தயிர் கிடைக்கும், வெண்ணெய் கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் எல்லாமே வந்து காசு கொடுத்து நீங்கள் எல்லாமே வாங்கலாம். ஆனாலும் இதை காசு கொடுத்து வாங்குறீங்க, ஆனாலும் இதுக்கு பின்னாடி இருக்க ஒருத்தரோட உழைப்பு என்னென்னா இதுதான். எங்களோட உழைப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக வந்து ஒரு உழைப்பு அப்படிங்கிறது வந்துடாது. ஏன்னா நாங்கள் இருக்கோம் அப்படின்னா பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கப்புறம் நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வுக்குமே எங்களால் போக முடியாது. அப்படி போனாலும் போகிற இடத்துல வந்து ஒரு 2 நிமிஷம் அதுக்கப்புறம் எங்களால் இருக்க முடியும். ஏன்னா திரும்பி வந்து மாட்டை பார்க்கணும், ஆடை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்துடுவோம். ஆனாலும் எங்களோட கஷ்டம் இதுதான். ஆனாலும் எங்களோட கஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து எதுவுமே வந்து நீங்கள் வந்து உதவாட்டியும் கூட பரவாயில்ல. ஆனாலும் எங்களை வந்து எந்த காரணத்தை கொண்டு எங்களை வந்து கேவலமாக என்றைக்குமே நினைக்காதீங்க. மழைகள் வருது அப்படிங்கிறதுக்காக மாடுலாம் பாதிக்கப்படும், ஆடெல்லாம் பாதிக்கப்படும், அதனால் வந்து நிறைய நோய்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி அரசும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க போகிறது கிடையாது.